MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது திரைப்பாடல் சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான பதிவு. பாருங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட முடியாமல் திணறிய டி.எம். சௌந்தரராஜன் 16 மணி நேரம் பதிவான ஒரு பாடல். பல குரல் வித்தகராக இருந்தாலும் டி.எம். சௌந்தரராஜன் ஒரு பாடலை பாட ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டார். இதை பற்றிய பதிவு தான் இன்று. தமிழ் சினிமாவில் தனது குரலின் மூலம் எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பல நடிகர்கள் அவர்களே திரையில் பாடுவது போன்ற தோற்றத்தை உருவாக்கிய டிஎம் சௌந்தரராஜன். அந்த வெண்கல குரலுக்கு சொந்தக்காரனான இவர் ஒரு பாடலை மிகவும் கஷ்டப்பட்டு பாடியிருக்கார். இந்த பாடல் பதிவின் போது எம்.எஸ். விஸ்வநாதன் அவரை கஷ்டப்பட்டு பாட வைத்திருக்கார் என்றே சொல்லலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் ஏவிஎம் நிறுவனம் 1964ஆம் ஆண்டு புதிதாக ஒரு முயற்சி எடுத்தது. காமெடி நடிகராக இருந்த நாகேஷை கதாநாயகனாகவும் அப்போது நாயகனாக இருந்த முத்துராமனை துணை நடிகராகவும் வைத்து சர்வசுந்தரம் என்ற படத்தை தொடங்கியது. கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய இந்த படத்திற்கு எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி இசையமைத்திருந்தார்கள். மேலும் இந்த படத்தில் சினிமா ஷூட்டிங் எப்படி நடக்கும், சினிமாவில் பாடல் ரெக்கார்டிங் உள்ளிட்ட பல வேலைகள் எப்படி நடக்கும் என்பதை அப்படியே காட்டியிருப்பார்கள். இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. குறிப்பாக வாலி எழுதிய அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடல் இன்றும் ஒரு சிறப்பான வரவேற்பை பெற்று வரும் பாடலான நிலைத்திருக்கிறது. இந்த படத்தில் ஒரு சினிமா எப்படி எடுக்கிறார்கள் என்ற அனைத்து பணிகளையும் காட்டியிருந்த நிலையில் பாடல் எழுதுவது, பாடல் பதிவு செய்வது எப்படி என்பதையும் காட்டிவிடலாம் என்று முடிவு செய்து அவளுக்கு என்ன அழகிய முகம் என்ற பாடலை சினிமா பாடல்கள் பதிவு செய்வது எப்படி என்று காட்டியிருப்பார்கள். இந்த பாடலை கவிஞர் வாலி எழுத எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி இருவரும் இசையமைக்க டி.எம். சௌந்தரராஜன் இந்த பாடலை பாடியிருந்தார். பாடல் பதிவின் போது வாலி கூட உட்கார்ந்திருந்தார். அதை நீங்கள் அந்த வீடியோவில் கூட பார்க்கலாம். முதல்ல இந்த பாடல் ஏஎல் ராகவனை வைத்து பாட முயற்சிருக்காங்க. ஏன்னா ஏஎல் ராகவன் குரல் நாகேஷ்க்கு சூட்டபுளாக இருக்கும். ஆனால் அவர் கிடைக்காத நிலையில் எம்.எஸ். விஸ்வநாதன் டிஎம் சௌந்தரராஜன் வச்சு பாட வச்சுருக்காரு. காலையில் 6 மணிக்கு தொடங்கிய பாடல் ராத்திரி 10 மணிக்கு தான் முடிஞ்சிருக்கு. இப்போது பாடல் இருக்கும் ஸ்டைலில் பாடுவதற்கு டிஎம்எஸ் ரொம்ப சிரமப்பட்டுள்ளார். அதாவது அந்த டைமில் சுச்சுவேஷன்ஸு வேறு மாதிரி இருந்தது, அந்த ஸ்டைல்லாம் மாறி இருந்தது. பல இசைக்கலைஞர்கள் ஒன்றாக இசையமைக்க வேண்டும், எல்லாரும் இசையே இவருடன் இணைந்து பாட வேண்டும் என்று பல கட்டங்கள் இருந்தாலும் அனைவரும் ஒன்றாக டியூனுக்கு வரும்போது டிஎம்எஸ் மறந்து ட்ராக் மாதிரி பாடிட்டார். அதன் பிறகு எம்எஸ் விஸ்வநாதன் அவருக்கு சரியாக பாட சொல்லி கொடுத்து அந்த பாடலை பதிவு செய்யும்போது ராத்திரி 10 மணி ஆயிடுச்சு. பாடலை பாடிவிட்டு வெளியே வந்த டிஎம்எஸ் இந்த பாடல் யாருக்காக என்று கேட்க நாகேஷ்க்கு என்று எம்எஸ் விஸ்வநாதன் சொன்னார். இதை கேட்ட டிஎம்எஸ் ஒரு காமெடியனுக்கு இந்த பாடல் சரியாக வராது என்று கூறினார். ஆனால் அந்த கணிப்பு பொய்யாகிவிட்டது. இந்த பாடல் இன்று வரை பலர் ரசித்து பாடும் ஒரு பாடலாக நிலைத்திருக்கிறது. பாடல்தான் அவளுக்கென்ன அழகிய முகம் அவளுக்கென்ன. இப்போ எப்போது கேட்டாலும் அந்த பாடல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது போல் பல பதிவுகள் தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமாகாந்தன் MinKaithadiக்காக.